Ratha Saptami இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ரெண்டு February நான்கு செவ்வாய்க்கிழமை கொண்டாடப்படுகிறது. இதை ஒவ்வொருவரும் கொண்டாட வேண்டும், சூரிய பகவானை வழிபட வேண்டும். காரணம், அன்று தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி சூரிய பகவானின் ரதம் திரும்புகின்றது. இந்த நாளுடைய சிறப்பு என்னன்னா, இப்ப நம்ம சோலார் பேனல் எதுக்கு வைக்கிறோம்? அது வந்து சூரிய பகவானின் ஆற்றலை ஈர்த்து நமக்கு மின்சாரமாக தருகிறது. ஒவ்வொரு மனிதனுடைய உடலும் சோலார் பேனல் தான். சூரிய பகவானின் ஆற்றலை நம்முள் நாம் ஈர்க்கும் போது நமக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் கிடைக்கும், நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா ஈரேழு பதினான்கு லோகத்துக்கும் வந்து சூரிய பகவான் தான் ஒளி கொடுக்கிறாரு. இந்த நாள்ல நீங்க வந்து ஏழு எருக்க இலை அட்சதை அரிசியில கொஞ்சம் நெய் விட்டு அதுல வந்து மஞ்சள் போட்டு அதை கலந்து பசு சாணம், அதுக்கப்புறம் வந்து அருகம்பில் இதை வந்து நம்ம தலையில வைத்து சூரிய பகவானின் காயத்ரியை கூறி நாம் அன்னைக்கு சாணம் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு சூரிய பகவானின் அந்த ஆற்றலை அது வந்து நம் உடலுக்கு ஈர்த்து கொடுக்கும். இது நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். ஏன்னா நம்ம நிதர்சனமா நம்ம பார்க்கக்கூடிய தெய்வம், நம் கண் எதிர்க்கே பார்க்கக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவருடைய பலம் ஒவ்வொரு மனிதனுக்கும் கண்டிப்பா தேவையானது. அதே சமயத்தில் நம்ம அகஸ்தியர் பெருமான் அருளிய ஆதித்ய ஹிருதயம் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டியது. அதனால் உங்கள் வாழ்வில் நிறைய நன்மைகள் நடக்கும். நீங்க தினமும் படிக்காட்டாலும் இந்த ரத சப்தமி அன்னைக்கு கண்டிப்பா படிங்க. சூரிய காயத்ரி சொல்லி நான் சொன்ன ஸ்நானம் பண்ணுங்க. சூரிய பகவானின் அருள் எல்லோருக்கும் கிடைக்க எனது பிரார்த்தனைகள்.